பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. விருஷவத்வஜாய வித்மகே கிருணீகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். நம்ம கடந்த ரெண்டு வருஷத்துக்கு மேலேயும் நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகாசுவாமிகள் இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு வர பல அற்புத நிகழ்வுகளை ஒரு சிறு கதை வடிவில் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். கதை வடிவுதானே தவிர இது எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு, பெரியவா நடத்தின்னு இருக்கா. இந்த மாதிரி பல வருஷத்துக்கு முன்னால காஞ்சிபுரத்தில் நடந்த ஒரு அற்புத நிகழ்வை தான் பார்க்க போறோம். உங்களுக்கு தெரியும், நிறையா பேர் பேற்றுப்பல் படிச்சிருப்பல். நம்ம காஞ்சி பெரியவா அவள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிறதுக்கு அவருடைய கடைக்கன் தன் மேலே படாத அப்படின்னு சொல்லி ஏங்கி பல முக்கியஸ்தர்கள், பல பெரிய அமைச்சர்கள்லேருந்து தொழிலதிபர்கள்லேருந்து தினசரி வருவா கூட அவரை தரிசிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கிற பழக்கம் உண்டு. அந்த மாதிரி தான் அன்னைக்கு காலையிலேயே ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு இருக்கும் விஸ்வரூப தரிசனத்துக்காக பக்தர்கள் நிறைய பேர் காத்துன்னு இருக்கா. வேத கோஷம் முழங்கிறது ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர பஜனை பாடல்கள் நிறைய பேர் இருக்கா. எங்க காஞ்சிபுரத்தில், காஞ்சிபுரம் இடத்துல பெரியா தங்கியிருக்காங்க. முதல் முறையாக பாத யாத்திரை நடந்து முடிச்சிட்டு வந்த நேரம் நல்ல கூட்டம், விஸ்வரூப தரிசனத்துக்காக மக்கள் காத்துன்னு இருக்க. அந்த சமயத்தில் துருதுருன்னு ஒரு பையன், பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்கும், நெத்தியில விபூதி. அந்த காலத்தில் பார்த்தோம்னா, இப்போ தேடுறாலோ இல்லையோ தெரியல, அந்த காலத்தில் பார்த்தோம்னா இங்கே நம்ம வெளியில் போகிறோம், பரீட்சைக்கு போகிறோம், இல்லைன்னா ஊருக்கு போகிறோம்னா ஆற்றுல உள்ள பெரியவா விபூதி எட்டு அனுப்புகிற பழக்கம் உண்டு. கட்டவர்களால் எட்டு விடுவா. அந்த மாதிரி சரியாக திட்டப்படாமல் ஓரளவு கட்டவர்களால் எட்டா மாதிரி தெரிகிறது. அந்த பையன் சின்ன குழந்தை, பன்னெண்டு பதிமூணு வயசு தான் இருக்கும். கையில் ஒரு துளசி மாலை.
அவன் அரக்கால் ராயல் சட்டை போட்டுட்டு இருக்கான். அந்த ராயல் சட்டையை பார்த்தோம்னா ரொம்ப பழசு, பார்த்தாலே தெரியுது ரொம்ப ஏழ்மையான பையன்னு தெரியுது. ஆனால் துவைச்சு போட்டுட்டு இருக்காங்கிறது மட்டும் தெரிகிறது. கசங்கி போயிருக்கு. கசங்கி ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஃபேடாக இருக்கும் இல்லையா, கலர்லாம் போய் ஏனோதானு ஒரு பேண்ட்டு சட்டை மேட்செல்லாம் போட்டு கையில் ஒரு துளசி மாலை எடுத்துட்டு விறுவிறு விறுவிறுன்னு ஓடி வரான். எங்க மடத்துக்குள்ளே ஓடி வரான். மடத்தில் அவ்வளோ பேர் இருக்கிறாளே, இவ்வளோ வேத கோஷங்கள், வேத விற்பனங்கள், வேதம் சொல்லிட்டு இருக்காளே, பஜனை பாடிட்டு இருக்காளே, அதெல்லாம் அவன் கண்டுக்கல. நேராக வரான், பெரியவாளை நோக்கி ஓடுறான். எல்லாரும் ஒரே ஆச்சரியம் இவனை பார்த்து. ஆனால் இந்த பையனை எந்த யாருமே தடுக்கலை. இவனுடைய ஆர்வம், இவன் என்ன பண்ண போறான் இந்த பையன் அப்படின்னு பார்க்கறதுக்கான ஒரு ஆர்வம். நான் எல்லாரும் யாருமே தடுக்கலை. விறுவிறு விறுன்னு பெரியா உட்கார்ந்துற இடத்துக்கு முன்னால் போவான். அங்கே காத்துன்றவா காத்துன்னு இருக்கா இல்லையா, அவள்ல சில பேர் இந்த பையனை பார்த்து ஒரு ஒருத்தர் மாதிரி பேசிக்கிறார். இந்த பையன் பைத்தியக்கார மாதிரி நம்ம இருக்கிற மாதிரி பேசிக்கிறான்னு சிலர், சிலர் என்னுடைய அதீத பக்தி இந்த வயசுல பாருங்களே அப்படின்னு சொல்லி சிலர் பேசிக்கிறார். இவன் கொண்டு வந்த அந்த துளசி மாலை கையில் வச்சுருக்கான், ஏராளமாக பார்த்து ஒரு சில பேர் சிரிக்கிறார். இந்த மாதிரி இருக்கிறச்சா நேரம் போயிட்டான் பெரியவா. பெரியவா கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு இருக்கான். ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் அந்த பையன் வெயிட் பண்ணுறான். அவனால் இருக்க முடியல, பொறுக்கல. சாமி என்னை பார்க்க மாட்டீங்களா, சாமி என்னை பார்க்க மாட்டீங்களா அப்படிங்கிறான். பெரியவா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கண்ணை திறந்து இந்த பையனை பார்க்குறான். பையனை பார்த்தோன்னே பெரியவாளுக்கு ஒரு புன்முறுவல். குழந்தைகள்லாம் பெரியவாளுக்கு ரொம்ப பிடிக்கும். பையனை பார்த்து, எக்ஸாம் இருக்கா உனக்கு இன்னைக்கு? இவனுக்கு தூக்கி வாரி போட்டுடுது. நமக்கு எக்ஸாம் உனக்கு எப்படி தெரியும், பெரியவாளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. ஆமாம் பெரியவா, நீ சயின்ஸ் எக்ஸாம் பெரியவா, சயின்ஸ் சரியாக வராது, உங்களை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு போகணும், நான் நான் பாஸ் பண்ணிடுவேன் அப்படின்னா. பெரியவாளுக்கு ஒரு புன்முறுவல் இன்னும் அதிகமாகிட்டு சிரிக்கிறார், கடகடகடன்னு சிரிக்கிறார், குழந்தையோட குழந்தையா சிரிக்கிறார். இது என்ன கையில் மாலை எனக்கா எடுத்துன்னு வந்தியா? ஆமாம் பெரியவா, நான் இருக்கிறது ஒரு குடிசை, குடிசையில் பின்னால் வந்து நிறையா இந்த துளசி செடி இருக்கு, அதுலேருந்து எடுத்து நானே காலைல ஏந்திருந்து கட்டினேன் பெரியவா. எனக்கு எதுக்கு துளசி மாலை? பெரியவா கேட்குறார். இவனுக்கு ஒன்றும் தெரியல. இல்லை எங்கள் அப்பா அங்கே அம்மா சொன்னாங்க, அப்பா சொன்னாங்க, பெரியவாளை பார்க்கும்போது எதுவும் எடுத்துன்னு போகணும், வெறும் கோயில போகக்கூடாது அப்படின்னா, அதனால் நானே நேற்று சாயந்தரமே பறித்து கட்டிட்டேன் பெரியவா, ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு கட்டியிருக்கேன் அப்படின்னு. ஏற்றலும் தாழலுமா சீராக இல்லாமல் கட்டியிருக்கேன். அதுவும் இதில் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நூலாலேயோ நாராலேயோ தொடுக்காம சணல் இருக்கும் தெரியுமா, மெல்லிசு சணலால் கட்டியிருக்கான் அந்த பையன். இங்கே ஒன்று அங்கே ஒன்றுமா கட்டியிருக்கான், ஒன்று ஒன்றரை ரெண்டு முழம் இருக்கும் கட்டின்னு இருக்கும். அந்த அப்போ எனக்கு தானே கொண்டு வந்த கொடுங்கிற பெரியவா பெரியவா பக்கத்தில் அந்த துளசி மாலையை சமர்ப்பிக்கிறான்.
அங்கே பார்த்தோம்னா எந்த ஒரு கொண்டு வந்த பொருட்கள் யார் சமர்ப்பித்தாலுமே பக்கத்தில் அணுக்கத்தோடு அதை நகர்த்தி வைக்கிற வழக்கம் உண்டு. அதையும் நடக்கிறதுக்காக அவர் அந்த துளசி மாலையில் கை வைக்கிறார். பெரியவா கை காமிக்கிறார், வேண்டாம் எடுக்காதன்னு. அதை புரிஞ்சுன்னு அணுக்கத்தொண்டார், எடுக்காம விட்டு விடுறார். ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த பையனோட ஏதோ சிலாகிச்சுட்டு பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த துளசி மாலையை பெரியவா எடுக்கிறார், தான் தலைமையில வச்சுன்னு விட்டார். அங்கே உள்ள பார்க்க வந்திருக்கா இல்லையா விடியாலையில் விஸ்வரூப தரிசனத்துக்காக மிகப்பெரிய செல்வந்தர்கள்லாம் வந்திருக்கா. எல்லாரும் ஆச்சரியமா பார்க்குறா. என்னடா பன்னீர் புஷ்பத்தால மாலை, ரோஜா மாலைகள் இருக்கு, மல்லிகைப்பூ மாலை, முல்லை மாலை, அவ்வளவு மாலைகள், விலை உயர்ந்த மாலைகள் முன்னால் இருக்கு. அதெல்லாம் பெரியவா தொடரல. அவ நாங்கள் கொண்டு வந்தெல்லாம் தொடாமல் இருக்கார், பெரியவா அந்த பையன் கொண்டு வந்து தலையில வச்சுக்கிறார் அப்படின்னுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம். பெரியவாளுக்கு, அந்த எல்லா பெரியவாளுக்கும் ஆச்சரியம். ஏன்னா எல்லாருமே படவலமாக மிகப்பெரிய பெரியவா பக்தர்கள் மட்டுமல்லாமல் பெரிய தொழிலதிபர்கள், பணக்காரர்கள்லாம் வந்திருக்கு. எல்லாருக்கும் ஆச்சரியம். ஒரு பத்து நிமிஷம் தான் தலையிலே வச்சுட்டு இருக்கார், அந்த குழந்தையோட பேசின்னு இருக்கார். ஒரு பத்து நிமிஷம் முடிஞ்சிடுது. இவனுக்கு இருப்பு கொள்ளலை. யாரு அந்த குழந்தைக்கு? பத்து பன்னெண்டு பதிமூணு வயசு பையன் இருக்கா இல்லையா? பெரியவா நான் கிளம்பணும், நேரம் பரீட்சைக்கு நேரமாச்சு. பெரியவா திருப்பி சிரிக்கிற, பரீட்சைக்கு நேரமாச்சா, பத்திரமா போகணும், நன்னா எழுதணும், பாஸ் பண்ணிவிடுவ, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ஒன்று நான் ஒன்று தரேன், இந்தா இந்த பிரசாதம் சொல்லி விபூதி கொடுத்துட்டு துளசி மாலை தலையில் வச்சுன்ற அந்த அதையும் அந்த பையன்கிட்ட கொடுக்குறார். இதான் பிரசாதம், இதை எடுத்துக்கோ, ஆற்றுல அம்மா அப்பாட்ட கொடுக்கணும், எல்லாரும் கொடுக்கணும், சேமமாக இருப்ப நீ அப்படின்னு சொல்லி வாழ்த்துறார். உடனே நமஸ்காரம் பண்ணுறான். கண்ணில் உனக்கு ஜலம், ஆனந்த கண்ணீர். என்னடா நம்மளை இந்த மாதிரி வாழ்த்தி நம்மளோட பேசுவார்னு அவன் எதிர்பார்க்கல. பெரியவா நம்மளோட பேசுவா, பெரியவா நம்ம கொண்டு வந்த மாலையை தான் தலையில வச்சுன்னு பிரசாதம் மாத்திரம் எதுவுமே அந்த குழந்தைக்கு தெரியாது. அவ அம்மா அப்பா சொன்னா அவ்வளோதான். பெரியவாளை பார்க்க போகிற, பரீட்சைக்கு போகிற, நமஸ்காரம் பண்ணிட்டு போகிறோம், எதோ எடுத்துட்டு போகணும்னு சொன்னா அவ்வளோதான். அவனுக்கு உள்ளுணர்வு, உள்ள ஒரு என்ன பக்தி, அதாவது அன்பும் பக்தியும் கலந்ததுங்கிறது அதான். அவன் வாங்கி நான் பரீட்சைக்கு நேரமாச்சே இந்த சின்ன குழந்தைலாம் ஓடும் இல்லையா, பத்து பன்னெண்டு வயசுக்கு. அந்த காலத்தில் இந்த இப்போ மாதிரிலாம் செல்லெல்லாம் வச்சு விளையாடாதுங்க. கிளம்புறான், பரீட்சைக்கு நேரமாச்சு, பெரியப்பா பாய், பெரியவா பாய், தாத்தா அப்படின்னு சொல்லி அவனுக்கு எப்படி பெரியவாளை கூப்பிட்றதுல, சாமின்னு கூப்பிட்றான், தாத்தாங்கிறான், என்ன கூப்பிட்றதுனே தெரியல. பெரியவாளுக்கு ஒரே சிரிப்பு, மகிழ்ச்சி. சின்ன குழந்தையில என்ன பேசினா நம்மளே மகிழ்ச்சி அடைவோம் இல்லையா? பெரியவா மகிழ்ச்சி அடைகிறான். அங்குள்ள மிகப்பெரிய செல்வந்தர்கள்லாம் வந்திருந்தா எல்லாரும் இவன் பின்னால ஓட ஆரம்பிச்சார், அந்த பையன் பின்னால. எனக்கு கொஞ்சம் துளசி விடு, எனக்கு கொஞ்சம் பெரியவா துளசி விடு. ஏன்னா பெரியவா தலை மேல வச்சுட்டு பெரியவா கைப்பட்டது இல்லையா? அவளுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். அதாவது உண்மையான அன்பு கலந்த பக்தி என்ன அப்படிங்கிறத பெரியவா இந்த ஒரு நிகழ்ச்சியின் மூலம் அங்கு கூடியிருந்த எல்லாருக்கும் உணர்ச்சிட்டு தான் எனக்கு தோன்றது.
அந்த அணுக்க தொண்டர்களுக்கும் தோன்றிருக்கும், அங்கே இருந்தவங்களுக்கும் தோன்றிருக்கும். இதுதான். அதனால தான் பெரியவாள்கிட்ட நம்ம நம்மளை ஒப்படைச்சோம். அவர் பார்த்து போடுற உண்மையான பக்தியும் அன்பும் பெரிய மேலே நம்ம வச்சுருந்தா போகிறோம், அவர் எல்லாமே பார்த்து போகிற எல்லாத்தையுமே நமக்கு நடத்தி தருவார். அதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு அற்புத நிகழ்வு சமீபத்தில் படித்தேன் நான் ஒரு பத்து நாள் முன்னால். அது உங்களோட பகிர்ந்துக்கணும்னு தோணிச்சு. உண்மையான அன்பு பக்தி ஸ்ரத்தையா பெரியவாளை நம்ம வேண்டணும், நமக்கு எல்லாம் அவர் செஞ்சு தருவார். மற்றொரு அழகிய அற்புதத்தில் இதை போன்ற ஒரு நிகழ்வில் அடுத்த வியாழக்கிழமை உங்களை சந்திக்கிறேன். ஆ ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நாளைக்கு நம்முடைய தாய் திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா. இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை வழக்கம் போல் நம்ம கொடியேற்றினோம், மிட்டாய் சாப்பிட்டோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் உண்மையான ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். மனதளவில் நம் தாய்நாட்டை நாம் முன்னேற்ற வேண்டும், தாய்நாட்டுக்கு எதிராக எந்த ஒரு செயலையும் மனதளவில் கூட நினைக்க மாட்டோம் அப்படின்னு உறுதிமொழி ஏற்றுண்டு நம்ம தாய்நாட்டைக்கு நாம் பக்தி செலுத்தி தாய்நாட்டையும் தாயை போல நாம் கொண்டாடணும் அப்படின்னு வேண்டிண்டு அடுத்த வியாழக்கிழமை உங்களை சந்திக்கிறேன். ஹரஹர சங்கர் ஜெய ஜெய சங்கர், ஹரஹர சங்கர் ஜெய ஜெய சங்கர். எல்லாருக்கும் நமஸ்காரம்.